சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று, வைகாசி திங்கள் இருபத்தி எட்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் பத்து திங்கட்கிழமை, நான்காம் பிறை மாலை ஆறரை மணி வரை, பூசம் விண்மீன் நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை. அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து இருபத்தி எட்டாவது திருக்குறள். அடல் தகையும் ஆற்றலும் இல்லெனினும் தானை படைத்தகையால் பாடுபெறும் தார்தாங்கி செல்வது தானை தலைவந்த போர்தாங்கும் தன்மையறிந்து. வைகாசி திங்கள் விடைவடிவ இடவ வீடு திரு ஆப்பாடி நான்காம் திருமுறை. மயக்கமாய்த் தெளிவும் ஆகி மால்வரை வழியும் ஆகி நித்தியக்கமாயொருக்கம் ஆகி சிந்தையுள்ளொன்றி நின்று இயக்கமாயிறுதியாகி என் திசைக்கிரைவேறாகி அயக்கமாயடக்கம் மாய ஐவராப்பாடியாரே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. எட்டு கொலாம் அவர் ஈரில் பெருங்குணம் எட்டு கொலாம் அவர் சூடுமின மலர் எட்டு கொலாம் அவர் தோளினையாவன எட்டு கோலாம் திசை ஆக்கினதாமே. நிழல்கோள் கேது திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. எரியனைய சுரிமயிறு ராவணனை ஈடழிய எழில்கொள் விரலால் பெரியவரை ஊன்றியருள் செய்த சிவம் ஏவுமலை பெற்றி வினவில் வரிய சிலை வேடுவர்கள் ஆடவர்கள் நீடுவரை ஊடுவரலால் கரியினொடு வரிகுழுவை அரியினமும் வெறுவு காளத்தி மலையே. சேக்கிழார் நமிநந்தியடிகள் கமலமுனி முனையடுவார் திரு தியாகராயர் வள்ளலார் ஞானியாரடிகள் சேந்தனார் செருத்துணை நாயனார் சத்தி நாயனார் கருமாரப்பட்டி சுவாமிகள் கோபி முத்துசாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருச்சேறை, திருச்சுழி, ஆவூர், ஒழுந்தியாப்பட்டு, திருவாவடுதுறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய வாவி வடிவ பூசம் விண்மீன். ஆறாம் திருமுறை. உளந்தார் தலைகலனொன்றேந்திவானோர் உலகம் வலி திரிவாயுன்பாலன்பு கலந்தார் மனம் கவரும் காதலானே கனலாடுங்கையவனே ஐயாமியே மலம் தாங்குயிர் விரவி மாயக்காய மயக்குளே விழுந்தழுந்தினாலும் நாளும் அளந்தேனடியேனே அஞ்சேலென்னாயாவடு தந்துரை உரையும் அமரரேரே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்ட மலங்கழி என்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்புணவல் கொலைமறுத்தல் எட்டு. பிழையுறுதல் சிறித சரக்கொலையதனால் சரக்கொலையில் பெருகாதிங்கன் இழிவு தரும் பருவமடைதலில் கீராதி ஐந்தும் ஈயும் தூய அழகிய ஆண் ஊனையின்றோன் கீழென மேலாவர் குறைந்து அடைபாவத்தால் முழுமலப்பன்றியை அருந்தும் புலையர் பன்றிக் குறும் பருவ முறையில்லாமால். கைலை குருமுனி அவர்களின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. அருள் மிகுந்த தூய நினது அடியினையை மலர்கொண்டு அன்பாய்ப் போற்றி இருள் கொள்ளும் மனம் மயங்கி அவநெறியில் துவழும் போதுன் பாதத்தே அருச்சனையால் செந்தமிழாம் திருமுறைகள் பாடுகின்ற அருளைத்தாராய் பெருமை சேருந்தியினால் புதுநெறியை அருளும் அருட்குருவே என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம்.